GD Naidu தந்தை பெரியார் அவர்களுடைய உற்ற தோழனாக நண்பனாக இருந்தவர். சமூக செயல்பாட்டில் இருந்துகிட்டு இருந்த அவருக்கு அவருடைய பெயரில் GD Naidu மேம்பாலம் திறந்ததுக்காக மகிழ்ச்சி, பாராட்டுகிறேன் முதலமைச்சர் என்றார். அவர் என்ன செயலில் இருந்தார்?
ஜாதி ஒழிப்பே வாழ்நாள் கொள்கையா வச்சிருக்கிற திராவிட கழக திராவிட அந்த திடலுடைய அதிபர் அதை எப்படி ஆதரிக்கிறார்? எங்க நாயுடுங்கிறது ஜாதி பேருன்னு பைத்தியக்காரன் கூட தெரியுது, அதிபருக்கு தெரியலன்னு நீங்க சொன்னீங்கன்னா அவர் ஏதோ மறைமுகமா நீங்க கேள்வி பண்றீங்க.
சரி.
அடுத்து நீங்க இதை விடுங்க, இது போகட்டும். அவர் சமூக செயல்பாட்டாளர். என் பெரியாரும் மணியம்மையும் கல்யாணம் பண்ணும்போது கோச்சிட்டு மணியம்மை கூச்சப்பட்டு போற நேரத்தை கையை பிடிச்சி இழுத்து வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சாரு. அதுதான் சமூக செயல்பாடு. அதை தாண்டி அவர் என்ன சமூக செயல்பாடு செஞ்சிருக்காரு?
திராவிட கழகமாக பெரியார் இடத்திலே பணியாற்றி இருந்தோம். பெரியார் எங்க ஊருக்கு வந்தார், மணியம்மையை பார்த்தார், கூட்டிக்கிட்டு போயிட்டார். அவருக்கு தொண்டு செய்ய வைத்திருந்தார். நீண்ட நாட்கள் தனக்கு பிறகு அந்த இயக்கத்தை நடத்துவதற்கு ஒரு அறிவுள்ள பெருமாட்டி கிடைத்தார் என்று அவரை திருமணம் செய்து கொண்டார். அண்ணா அவர்கள் இது பொருந்தா திருமணம் என்று அறிக்கை விட்டார். கழகத்திலிருந்து வெளியேறினார். திமுக உருவானது. ஆக வேலூரில் இருக்கிற மணியம்மை இல்லாவிட்டால், பெரியார் அவரை திருமணம் செய்யாவிட்டால் திமுக வந்திருக்காது. ஆக திமுக வந்ததற்கே எங்க மாவட்டம் தான் காரணம் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.